அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போறேன். நிறைய பாவம் செஞ்ச மூணு நண்பர்கள் நரகத்துக்கு போனாங்களாம். யமதர்மராஜா முதல் மனுஷனுக்கு பிறந்ததுல இருந்து குளிக்கவே குளிக்காத ரொம்ப கோரமான முகம் கொண்ட பெண் தான் இனிமே இந்த நரகத்துல உனக்கு மனைவி அப்படின்னு தண்டனையை கொடுத்தாராம். ரெண்டாவது மனுஷனுக்கு பல்லே விளக்காம அரக்கி மாதிரி இருக்கிற பெண் தான் இனிமே இந்த நரகத்துல உனக்கு மனைவி அப்படின்னு தண்டனையை கொடுத்தாராம். ஆனா மூணாவது மனுஷனுக்கு இருக்கிறதுலே ரொம்ப அழகான பெண் தான் இனிமே இந்த நரகத்துல உனக்கு மனைவி அப்படின்னு தண்டனையே கொடுத்தாராம். மூணாவது மனுஷன் ரொம்ப சந்தோஷமா இருந்தானா. முதல் மனுஷனுக்கும் ரெண்டாவது மனுஷனுக்கும் கோபம் அதிகமா வந்துச்சாம். அந்த ரெண்டு பேரும் யமதர்ம ராஜா கிட்ட கேட்டாங்களாம், அவனும் பாவம் தானே பண்ணிட்டு வந்தான், அப்புறம் ஏன் அவனுக்கு மட்டும் அழகான பொண்ணு அப்படின்னு. அதுக்கு யமதர்மராஜர் சொன்னாராம், தண்டனை அவனுக்கு இல்ல அந்த பொண்ணுக்கு அப்படின்னு. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்புறேன். இன்னொரு அழகான கதையில நாளை மாலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். நன்றி.